Guru Sukran life astrology.
நாளைக்கு நமக்கு என்ன நடக்க போகுதுன்னு இன்னைக்கே தெரிஞ்சா நல்லா இருக்கும்ல? அதனாலதான் குரு சுக்ரனோட அனுபவமிக்க ஜோதிடர் நம்மளோட நாளைய ராசி பலனை இன்னைக்கே சொல்றாரு. கேட்கலாமா?
பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி பதினேழு சித்திரை இருபத்தி எட்டு வியாழக்கிழமை. திதி பிரதமை, நட்சத்திரம் விசாகம், யோகம் சித்த யோகம், ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை முப்பது வரை, நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. மேசராசி நேயர்களே, திருமண விஷயங்கள் கைகூடி வரும். உங்களுடைய திருமண சம்பந்தமான விஷயங்களை பெரியோருடன் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கவும். ரிஷபராசி நேயர்களே, காதல் கைகூடும், கவனம் தேவை. மிதுன ராசி நேயர்களே, கொடுத்து இந்த காசுக்கள் எல்லாம் இன்று உங்கள் பணப்பையை நிரப்பும். கடகராசி நேயர்களே, கலைத்துறையினர் உயர்வு பெறுவீர்கள், கவலை வேண்டாம்.
Guru Sukran life astrology.
சிம்மராசி நேயர்களே, அரசு துறையிலிருந்து உங்களுக்கு ஆதாயம் கிட்டும். கன்னிராசி நேயர்களே, கடல் கடந்த செய்தி ஒன்று உங்களை மகிழ்ச்சிக்கு உண்டாக்கும். துளாராசி நேயர்களே, துன்பமெல்லாம் தீர்ந்து இனி நல்ல பேறு கிடைக்கும் உங்களுக்கு. விருச்சிக ராசி நேயர்களே, விட்ட குறையும் தொட்ட குறையும் ஏதோ ஒரு இடத்தில் இருந்தாலும் அவைகள் அனைத்தும் வந்து உங்களை ஆனந்தத்தில் மூழ்கிவிக்கும்.
Guru Sukran life astrology.
தனுசு ராசி நேயர்களே, மேற்படிப்பில் முன்னேற்றம் காண்பீர்கள். குழந்தைகள் கல்வியில் பலம் பெறுவீர்கள். மகர ராசி நேயர்களே, முன்னோர்களின் சொத்து ஒன்று உங்கள் கைக்கு வந்து சேரும் நாள். கும்பராசி நேயர்களே, குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி சந்தோஷங்கள் மேல்கோங்கும். மீனராசி நேயர்களே, சந்திராஷ்டமம் இன்றோடு முடிவடைவதால் இன்று ஒரு நாள் எடுக்கும் முடிவுகளை கொஞ்சம் தள்ளி போடுங்கள். வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இதுபோன்று நாளைய தினப்பலன்களை இன்றே அறிந்து கொள்ள எங்களது குரு சுக்ரன் யூடியூபை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்களது gurusukran ஃபேஸ்புக்கை லைக் செய்யவும். நன்றி, வணக்கம்.
திருமணம், குழந்தையின்மை, கடன், தொழில், காதல், அதோடு வேலை, உடல்நிலை, சொத்து, உங்க லைஃப்ல எந்த பிரச்சனையா இருந்தாலும் உடனே குரு சுக்ரனுக்கு கால் பண்ணுங்க. அங்க இருக்கும் பதினஞ்சு வருட அனுபவமிக்க ஜோதிடர்கள் உங்க ஜாதகத்தை டிகிரி சுத்தமா கணிச்சு உங்க நேரம், ஜாதக பலன்கள், உங்க பிரச்சனைகள் தீர பரிகாரங்கள் என்னன்னு எல்லாத்தையும் விளக்கமா போன்லயே சொல்லுவாங்க. உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் உடனே குரு சுக்ரனுக்கு கால் பண்ணுங்க. இல்ல gurusukran வெப்சைட்டை விசிட் பண்ணுங்க.
Guru Sukran life astrology.